ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
என்னங்க?
என்னைக்காவது ஒரு நாள் இந்த தாயோட சக்தியை நான் புரிஞ்சுக்கிற காலம் வரும்னு அன்னைக்கு நீ சொன்ன. அந்த காலம் வந்துருச்சு கற்பகம். இந்த தாயோட சக்தியை நான் புரிஞ்சுக்கிட்ட கற்பகம், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க மனசு மாறுவீங்க, மருவத்தூர் தாயோட படத்தை வணங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
எனக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுத்த இந்த தாயோட படத்தை மட்டும் இல்ல, கோயிலுக்கு போய் அன்னைய நேர்லயே தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன் கற்பகம், நேர்லயே தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
கோவிலுக்கு நீங்க போயிருந்தீங்களா? எப்போங்க, எப்போ?
நீ காணாததை கண்டேன்னு சொன்னதும் கண்ணெல்லாம் நிலகுத்தி போய் நின்னதையும் பார்த்து நான் பயந்தே போயிட்டேன் கற்பகம். மந்திரம் மாந்திரீகம்னு மனுஷனை நம்புறதை விட உன்னை காப்பாத்த நீ வணங்குற அந்த மருவத்தூர் சன்னதிக்கே போகலாம்னு போனேன். அடாடாடா, நான் அங்க போனதும் அங்க நடந்த அற்புதத்தை என்னான்னு சொல்லுவேன், என்னான்னு சொல்லுவேன். தாயோட சன்னிதானத்துல நின்னுகிட்டு இருந்த என்கிட்ட ஒருத்தர் வந்து அருள் வாக்குல அம்மா என் பேரை சொல்லி என்னை கூட்டிட்டு வர சொன்னதா சொன்னாரு. அப்படியே மெய் சிலிர்த்து போய் அம்மா முன்னாடி நின்ன. வாடா மகனே, நீ என்ன தேடி வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்பவும் நீ உனக்காக வரல, உன் மனைவிக்காக வந்திருக்கிற. பைத்தியக்காரா, உன் மனைவிக்கு ஏற்பட்டிருக்கிற மனக்குழப்பத்தை தீர்க்க நான் இருக்கேன். ஆனா உன் உயிருக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை தீர்க்கறதுக்கு யாரா இருக்கா அப்படின்னு அம்மா கேட்டதும் நான் அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ஆபத்தா? உங்க உயிருக்கா?
ஆமா கற்பகம், ஏதோ சர்பதோஷத்தால ஆபத்து இருக்குதான். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையான்னு அம்மா கிட்ட கேட்டேன். இருக்கு மகனே, உன் ஊருக்கு வடக்க இருக்கிற காட்டு கோயிலுக்கு ஒரு நாள் பௌர்ணமி ராத்திரி உன் மனைவி தனியா போகணும், அங்க விளக்கேத்தி வைக்கணும், ஒரு ராத்திரி முழுதும் தங்கி இருக்கணும். இப்படி செஞ்சா தோஷம் நீங்கும், உன் உயிருக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து விலகுன்னு அம்மா சொன்னாங்க.
அப்படியா? அம்மாவே அருள் வாக்குல சொன்னதுக்கு அப்புறம் வேற என்னங்க வேணும்? இன்னைக்கு பௌர்ணமி தானே, இன்னைக்கே நான் அந்த காட்டு கோயிலுக்கு போறேன்.
ஐயோ வேணா கற்பகம், வேணா. என் உயிரை பத்தி நீ கவலைப்படாத. அந்த காட்டு கோயிலுக்கு நீ தனியா போனா உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் உன்னை அனுப்ப மாட்டேன், நான் உன்னை அனுப்ப மாட்டேன்.
ஒரு பொண்ணுக்கு உயிரை விட தாலி தாங்க பெருசு. அந்த புனிதமான மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்காக என் உயிரைய பணயம் வைக்கிறதா தீர்மானிச்சுட்டேன். எனக்கு உத்தரவு கொடுங்க.
உன் இஷ்டம்.
தாயே.
நான் வரேங்க.
பத்திரமா போயிட்டு வா கற்பகம். தலைவா, நீங்க செஞ்ச கொலைக்கு இருந்த ஒரே சாட்சி இன்னையோட போயிடுச்சு. <laughs> பழக்கத்தை விட இன்னைக்கு பௌர்ணமி நிலா ரொம்ப பிரகாசமா இருக்குது. என் வாழ்க்கை மாதிரி. எனக்கு தான் இன்னைக்கு பௌர்ணமி, என் பொண்டாட்டிக்கு அமாவாசை. என் சம்சார ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக கொஞ்சம் பிராந்தி. விடிஞ்சத லட்சாதிபதியாக போறனே, அந்த சந்தோஷத்துக்காக கொஞ்சம் விஸ்கி. நேத்தோ முந்தா நாளோ சமைஞ்ச புது பொண்ண ரெண்டாம் தாரமா கட்டிக்கிட்டு ஜம்முன்னு வாழ்க்கை நடத்த போறனே, அதுக்கு கொஞ்சம் ரம்மு. கம்பெனி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே. சரி, நிலாவுக்கு சேஸ் சொல்லிடுவோம். பால் நிலா ரத்த நிலாவாயிடுச்சு.
என்னங்க? ஐயோ, என்னங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? என்னங்க என்னங்க என்னங்க
தாயே பராசக்தி, இந்த அயோக்கிய கண்ணுக்கு அருட்காட்சி தந்து எனக்கு பாவ விமோசனம் கொடுத்துட்டியம்மா. உன் கருணையே கருணம்மா, உன் கருணையே கருணை.
என்னங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
கற்பகம், நீயா? கற்பகம், அந்த மருவத்தூர் தாய் உன்னை மரணத்திலிருந்து காப்பாத்திட்டாளா? கற்பகம், என்ன மன்னிச்சிடுமா. அந்த கொலகார பாவி பூபதியோட பேச்சை கேட்டு உன்னை ஒழிச்சு கட்டுறதுக்காக பொய் சொல்லி காட்டு கோயிலுக்கு அனுப்பி வச்சேன். என்ன மன்னிச்சிருமா. என்னோட தவறையெல்லாம் உணர்ந்துட்டு கற்பகம். பணத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின பொண்டாட்டிய சாகடிக்க திட்டம் போட்டனே, அந்த பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேட தீர்மானிச்சிட்டேன். அவனை விடமாட்டேன். தர்மத்துக்கு விரோதமா நடக்கிற அந்த பூபதியை விடமாட்டேன். அவனை கொலகாரன் நிரூபிச்சு ஜெயிலுக்கு அனுப்புவேன். பூபதி,
என்னடா கூப்புற தோரணையா மாறி போச்சு?
ஆமாண்டா, கதையே மாறி போச்சே, அது தெரியாதா உனக்கு? பூபதி, மரியாதையா கோயிலுக்கு சேர வேண்டிய நகையெல்லாம் ராஜா கிட்ட கொடுத்துரு. பெரிய வீட்டு அம்மாவை நீதான் கொலை பண்ணுங்கிற உண்மையை போலீஸ் கிட்ட சொல்லி சரணடைஞ்சிரு. இல்ல அது ரெண்டையும் நானே உன்னை செய்ய வைப்பேன்.
நீ வேலை பண்ணானே?
வேலை பண்ணா, ஆனா பணத்துக்காக பாவத்தை பண்ணிக்கிட்டு இருந்த வேலை பண்ணல, அதுக்கு பிராயசித்தம் தேட வந்திருக்கிற வேலைப்ப.
நேத்து சாயந்தரம் தானே உன் பொண்டாட்டிய தீர்த்து கட்ட 1 லட்சம் ரூபாய் பேரம் பேசிட்டு போனேன். அதுக்குள்ள எப்படி?
எனக்கு எப்படி புத்தி வந்ததுன்னு இங்க கதா காலட்சேபம் பண்ணவல்ல. எனக்கு தேவை நியாயம்.
அப்போ அந்த நியாயத்துக்கு விலையா 1 லட்சம் ரூபாயில இருந்து 1.5 லட்சம் ரூபாய் ஏற்றி கொடுத்தா உன் ஆவேசம் தணிஞ்சிரும் இல்ல?
10 லட்சம் தந்தாலும் என்ன பணிய வைக்க முடியாதுடா முட்டாள்.
ஆஹா, நகைப்பெட்டியை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா
அந்த பொட்டியை நீ எங்க வச்சிருக்கிற எனக்கு நல்லா தெரியும். நானே போய் எடுத்துக்கிறேன்.
தாராளமா.
பூபதி, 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 கதவை தர. பூபதி.
வேலைப்பா, உனக்கு கதையை மாத்தத்தான் தெரியும், ஆனா கதையை எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஒரு மருமக செய்ய வேண்டிய கடமையை நீ செய்ய ஆரம்பிச்சிட்ட. ஆனா எங்க அம்மா எனக்கிட்ட கட்டளைய நான் இன்னும் நிறைவேற்றாம இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
பரம்பரை நகைகளை மருவத்தூர் கோவில்ல ஒப்படைக்க சொன்னாங்க. அதை நிறைவேற்றாத வரைக்கும் அவங்க ஆத்மா சாந்தி அடையாது.
உண்மைதாங்க, இன்னைக்கே அந்த காரியத்தை முடிச்சிருங்க.
நான் வரேன்.
டேய், நான் இந்த ஊரிலே தாண்டதும் குடிசையை தீ வச்சு கொளுத்திருங்க. புருஷனும் பொண்டாட்டி ஒன்னா எரிஞ்சு சாகட்டும்.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. பூபதி, நீ அவ்வளவு சுலபமா எங்கிட்ட இருந்து தப்ப முடியாது. மரியாதையா அந்த நகைப்பட்டியை கொடுத்துரு.
கண்ணா, வீணா முயற்சி பண்ணாத. உன்னால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அது பயங்கரமான புதகுழி. உங்க அம்மா பரலோகத்துக்கு போனா நீ பாதாள லோகத்துக்கு போகணும். வரட்டுமாடா கண்ணா?